வணக்கம் நண்பர்களே. ஸோ welcome to அறிவுப் பட்டறை. இந்த வீடியோ நம்ம என்ன கோர்ஸ் பண்ண பண்ண போகிறோம் அப்படின்னா, ஸோ TIME AND WORK அப்படிங்கிற ஒரு டாபிக் கீழே ஒரு சின்ன கான்செப்ட் கான்செப்ட் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ லீவிங் அண்ட் ஜாயினிங் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த கான்செப்ட் தான் பார்க்க போகிறோம். ஸோ கொஷின்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா, இப்போ ஏ வந்து டென் டேஸோட வேலையை முடிக்கிறாரு, பி வந்து ஃபிஃப்டின் டேஸோட வேலையை முடிக்கிறாரு. ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சால் எவ்வளோ நாள் முடிப்பாங்கிறது நார்மல் கான்செப்ட். சரிங்களா? இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து ஆரம்பிச்சுட்டு ஒரு டூ டேஸ்லேயே ஏ போயிடுறாரு, மிச்ச வேலையை பி எவ்வளோ நாளில் செய்வார்? இல்லை ஆரம்பிக்கும் போது ஏ மட்டும் தான் செய்வார், ஏ வந்து ஒரு மூணு நாளாக முடிச்சு வேற மூணு நாளாக செய்வார், அதுக்கப்புறம் பியும் ஜாயின் பண்ணிக்கிறாரு. இதுதான் கொஸ்டின்ஸ் தான் joining and leaving concept. சரிங்களா? ஸோ இது நம்ம ஒரு எட்டு கொஸ்டின்ஸ் எடுத்து வந்திருக்கோம். எட்டு கொஸ்டின்ஸுமே ப்ரீவியஸ் இயரில் TNPSC கேட்ட கொஸ்டின்ஸ் மட்டும்தான். ஓகேங்களா? கொஸ்டின் நம்பர் ஒன்று, இங்கே அவங்க என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, ஸோ எக்ஸ் மற்றும் ஒய் முறையே ஒரு வேலையை நாற்பது மற்றும் அறுபது நாட்களில் தனித்தனியாக செய்து முடிப்பார்கள். ஸோ என்ன பண்ணலாம், எக்ஸ் வந்து நாற்பது நாளில் பண்ணுவாங்க, ஒய் வந்து அறுபது நாளில் பண்ணுவாங்க. சரிங்களா? ஸோ எட்டு நாட்களில் அவர்கள் சேர்ந்து முடித்த பின் எக்ஸ் என்பவர் விலகுகிறார், அந்த வேலை முடிய எவ்வளோ நாட்கள் ஆகும்னு கேட்குறாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் இந்த கொஸ்டின் LCM மெத்தட்லாம் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். சரிங்களா? L C M method. So நாற்பதுக்கும் அறுபதுக்கும் LCM நூற்றி இருபது. ஸோ நாற்பது மூணு அறுபது ரெண்டு. ஓகேங்களா? இப்போ என்ன அர்த்தம்னா, இதுக்கு நூற்றி இருபதுங்கிறது மொத்த வேலை, டோட்டல் ஒர்க்கு. இந்த மூணுக்கு என்ன அர்த்தம்னா, எக்ஸ் ஒரு நாளைக்கு மூணு பங்கு வேலையை செஞ்சு முடிப்பார்னு அர்த்தம், ஒய் ஒரு நாளைக்கு ரெண்டு பங்கு வேலையை செஞ்சு முடிப்பார்னு அர்த்தம். மொத்தம் எவ்வளோ பங்கு? நூற்றி இருபது பங்கு இருக்கு. அவர் ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா ஒரு நாளைக்கு அஞ்சு பங்கு வேலையை முடிச்சிருவாங்கன்னு அர்த்தம். கிளியருங்களா? இப்போ கொஸ்டின் ரீட் பண்ணுங்க. கண்டிஷன் என்ன? எட்டு நாட்களில் அவர்கள் சேர்ந்து முடித்த பின். ஸோ ஒரு நாளைக்கு அஞ்சு யூனிட் முடிப்பாங்க, அப்போ எட்டு நாளைக்கு நாற்பது யூனிட்டை முடிச்சிருவாங்க. சரிங்களா? மொத்தம் இருக்கிற பங்கு நூத்தி இருபது பங்கு, அதுல நாற்பது பங்கு போயிடுச்சுன்னா மிச்சம் எண்பது பங்கு இருக்கும். இப்ப எக்ஸ் என்பவர் விலகுகிறார், எக்ஸோட ஒர்க் முடிஞ்சிருச்சு, ஒய் உள்ள வராரு. ஒய் ஒரு நாளைக்கு ரெண்டு பங்கு பண்ணுவாரு, அப்ப எண்பது பங்கு அவர் பண்றதுக்கு அவருக்கு நாற்பது நாள் ஆகும். சரிங்களா? என்ன கேட்டிருக்காங்க? அந்த வேலை முடிய மொத்தமா எவ்வளவு நாள் ஆகும்னு கேட்குறாங்க. சரிங்களா? ஸோ ஒய் மட்டும் தனியா பண்ண ஒரு நாற்பது நாள் பிளஸ் எக்ஸும் ஒய்யும் சேர்ந்து பண்ண ஒரு எட்டு நாள், மொத்தம் நாற்பத்தெட்டு நாள் இந்த வேலை முடிஞ்சிடும். ஸோ மொத்தம் நாற்பத்தெட்டு நாள் இந்த வேலை முடிஞ்சிடும். ஸோ கவனமாக வைக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இங்கே டோட்டல் டைம் கேட்குறாங்களா இல்லை ரிமைனிங் டைம் கேட்குறாங்களா மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த கொஸ்டின்லேயே ரிமைனிங் மிச்ச வேலைன்னு கேட்டிருந்தாங்கன்னா நாற்பது நாள் ஆன்சர்னு சொல்லியிருப்பேன். என்கிட்ட கேட்டுக்கிறது மொத்த வேலை, கவனமாக வச்சுக்கோங்க. கேட்டுக்கிறது மொத்த வேலையும் முடிகிற ஆக டைமா இல்லை ரிமைனிங் ஒர்க் மட்டும் முடிக்கிற டைமா மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. சரிங்களா?
இப்போ இந்த கொஸ்டினை எப்படி வேற மெத்தடில் போடலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, ஸோ இது ஒரு ஃபார்மேட்னு சொல்லலாம், இல்லைனா பேசிக்னு கூட சொல்லலாம். இது எப்படி சால்வ் பண்ணுறது அப்படின்னா, ஸோ எக்ஸ் வந்து நாற்பது நாள் ஒரு வேலையை முடிக்கிறாரு, ஒய் வந்து அறுபது நாள் ஒரு வேலையை முடிக்கிறாரு. ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ஆரம்பிக்கிறாங்க, செய்ய போகிறாங்க இந்த கான்செப்ட், இந்த ப்ராஜெக்ட்டுக்கே. ஸோ நான் ப்ளஸ் யூஸ் பண்ணிக்கிறேன், சரிங்களா? ஸோ முதல்ல என்ன பண்ணுறாங்க, எட்டுனா ரெண்டு பேரும் சேர்ந்து செய்கிறாங்க. அப்போ இவருக்கு எட்டு கொடுத்துட்றேன், இவருக்கு எட்டு கொடுத்துட்றேன். இப்போ எக்ஸ் வந்து விலகிடுறாரு. அப்புறம் என்ன அர்த்தம், எக்ஸ் மொத்தமாகவே இந்த ப்ராஜெக்டில் பண்ணது எட்டு நாள் தான், அப்படிதானே? அப்போ எட்டு அப்படியே இருக்கட்டும். கண்டினியூ பண்ண போகிறது யாரு? கண்டினியூ பண்ண போகிறது ஒய், சரிங்களா? ஸோ மிச்ச வேலையை அவர் தான் கண்டினியூ பண்ண போறாரு. அப்போ அவருக்குலாம் மட்டும் ப்ளஸ் கொடுத்துக்கிறேன். எவ்வளோ நாள் எனக்கு தெரியல இல்லையா? ஸோ என்ன பண்ணுறேன், அதை ஏன்னு கொடுத்துக்கிறேன். ஈக்குவல்ஸ் டு ஒன்று. ஏன் அந்த ஒன்றுனா மொத்த வேலையோட அளவு ஒன்றுன்னு எடுத்துக்கணும் எப்பொழுதும். இப்போ பாருங்க, அறுபதுக்கும் நாற்பதுக்கு LCM நூற்றி இருபது. ஸோ இதை நீங்கள் மூணால் மல்டிப்ளை பண்ணால் இருபத்தி நாலு, இது ரெண்டாவது மல்டிப்ளை பண்ணால் ரெண்டு எட்டு பதினாறு ப்ளஸ் ரெண்டு ஏ ஈக்குவல்ஸ் டு ஒன்று. நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன வரும்? Forty plus two A equal to one twenty. அப்போ two A equal to eighty. அப்போ ஏ ஈக்குவல் டு ஃபார்ட்டி. அப்போது இந்த இடத்துல நீங்கள் ஏக்கு பதிலாக ஃபார்ட்டி கொடுத்தீங்கன்னா forty plus eight forty eight days ஆகும். ஏன் இங்கே சப்ஸ்டிட் பண்ணுறீங்க? ஏன்னா இந்த ப்ராஜெக்ட்லேயே ஒய் மட்டும்தான் ஃப்ரம் the பிகினிங்லேருந்து ஒர்க் பண்ணுற அப்படி. So answer forty eight days, அவ்வளோதான், சரிங்களா? ஸோ கொஸ்டின் நம்பர் டூ பார்க்கலாமா? கொஸ்டின் நம்பர் டூ, ஏ என்பவர் ஒரு வேலையை பதினெட்டு நாட்களிலும் பி என்பவர் பாஞ்சு நாட்களிலும் செய்வாங்க. ஸோ என்ன பண்ணலாம், ஏக்கு பதினெட்டு கொடுத்துட்றாங்க, பிக்கு பாஞ்சு கொடுத்துட்றேன். அஸ்யூஷுவலாக LCM தொண்ணூறு, பதினெட்டு அஞ்சு பதினஞ்சு ஆறு. இது வரைக்கும் கொஸ்டினை முடிச்சிட்டேன். இப்போ இங்கேருந்து பாருங்க, பி அந்த வேலையை பத்து நாட்கள் செய்து விட்டு விலகுகிறார். இப்போ போன கொஸ்டின்ல வேலையை ரெண்டு பேரும் சேர்ந்து ஆரம்பிச்சாங்க. இந்த கொஸ்டின்ல பி தான் ஸ்டார்ட் பண்றாரு. இப்போ பி வந்து எவ்வளோ நாள் செய்யறாரு? பத்து நாள் செய்யறாரு. ஒரு நாளைக்கு பி ஆறு யூனிட் செய்வார். அப்போ பத்து நாள்ல அறுபது யூனிட்டை முடிச்சிருவார். முடிச்சுட்டு விலகிடுறாரு, சரிங்களா? அப்போ மொத்தமா இருக்கிறது தொண்ணூறு யூனிட்டு. இந்த தொண்ணூறு யூனிட்ல அறுபது போயிடுச்சுன்னா மிச்சம் இருக்கிறது முப்பது யூனிட் தான் இருக்கு. இப்போ ஏ பி விலகிட்ட காரணத்தினால ஏ தான் அந்த வேலையை ஆரம்பிக்கிறாரு, மிச்ச வேலையை. ஸோ ஒரு நாளைக்கு ஏ அஞ்சு யூனிட் பண்ணுவார். அப்போ முப்பது யூனிட்டை பண்றதுக்கு அவருக்கு ஆறு நாள் ஆகும். ஸோ இங்கே கொஸ்டினை பார்த்தீங்கன்னா என்ன கேட்டிருக்காங்க, ரிமைனிங் ஒர்க் தான் கேட்டிருக்காங்க, மிச்ச வேலை, மீதமுள்ள வேலைன்னு கேட்டிருக்காங்க. ஸோ அப்படின்னா என்ன சொல்லணும், ஆன்சர் சிக்ஸ் டேஸ்ன்னு சொல்லணும். இப்போ இதே கேள்வியை இதே கேள்வி அவங்க டோட்டல் ஒர்க்குங்கிறத என்ன பண்ணியிருப்பீங்க, டோட்டல் ஒர்க் அப்படிங்கிறத என்ன பண்ணியிருப்பீங்க? டோட்டல் ஒர்க்குன்னு கொடுத்தாங்கன்னா இங்கே ஒரு ஆறு ப்ளஸ் இங்கே ஒரு பத்து. பி பத்து நாள் பண்ணியிருக்காரு இல்லையா, பதினாறு நாள்னு சொல்லியிருப்பேன், சரிங்களா? என்கிட்ட கேட்டிருக்கிறது ரிமைனிங் ஒர்க் தான். ஸோ ஆறுங்கிறது உங்களோட ஆன்சர்ஸ். இப்போ இந்த கொஸ்டின்ஸை எப்படி நம்ம ஃபார்மேட்டில் போடலாம்?
இந்த கொஸ்டின் எப்படி ஃபார்மேட்டில் போடலாம்? ரொம்ப சிம்பிள். ஸோ அதே தான், ஏ பதினெட்டு நாலு பி பதினஞ்சு நாலு ஈக்குவல்ஸ் டு ஒன்று எப்பொழுதும் மாதிரி. இப்போ இங்கே பாருங்களேன், பி அந்த வேலையை பத்து நாள் தான் செய்கிறார். அப்போ பிக்கு வெறும் பத்து மட்டும் கொடுங்க, வெறும் பத்து மட்டும் கொடுங்க. ஏ மீதமுள்ள வேலை, ஸோ மீதமுள்ள வேலை எனக்கு தெரியாது. ஸோ இங்கே வெறும் எக்ஸ் மட்டும் கொடுங்க, வெறும் எக்ஸ் மட்டும்தான். சரிங்களா? இப்போ என்ன பண்ணலாம்? LCM தொண்ணூறு, பதினெட்டு அஞ்சு தொண்ணூறு, பாஞ்சு ஆறு தொண்ணூறு, அப்போ மேலே அறுபது ஈக்குவல்ஸ் டு ஒன்று. அப்போது ஃபைவ் எக்ஸ் ஈக்குவல் டு தொண்ணூறு மைனஸ் அறுபது, ஃபைவ் எக்ஸ் ஈக்குவல் டு முப்பது, எக்ஸ் ஈக்குவல் டு ஆறு. அவ்வளோதான், எக்ஸ் ஈக்குவல் டு ஆறு. இனிஷியலாக தடுமாறும், ஏன் இங்கே எக்ஸ் போடுறோம், ஏன் இங்கே எக்ஸ் ப்ளஸ் எயிட்லாம் போடுறோம்னு. ஒரு பத்து கொஸ்டின் ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா ஷியராக சொல்கிறேன், இந்த மெத்தடில் உங்களால் இந்த கொஸ்டினை வித்தின் மினிட்டுக்குள்ளே கிராக் பண்ண முடியும். சரிங்களா? கொஸ்டின் நம்பர் டூ முடிஞ்சு. கொஸ்டின் நம்பர் த்ரீ போகலாம் நம்ம. ஒரு வேலையை சீதா பாஞ்சு நாட்களிலும் கீதா பத்து நாட்களிலும் முடிப்பார்கள். இப்போ நம்ம என்ன பண்ணிடலாம்? சீதா கீதா, ஸோ இவங்க பதினஞ்சு, இவங்க பத்து, LCM முப்பது, ரெண்டு மூணு, இது வரைக்கும் முடிச்சிடலாம். இது வரைக்கும் கொஸ்டின் முடிச்சு வச்சிடலாம். சரிங்களா? இப்போ என்ன கேட்டிருக்கீங்க? இருவரும் சேர்ந்து வேலை செய்ய தொடங்கியதும் சில நாட்களுக்கு பிறகு சீதா சென்று விட்டாள். மீதம் உள்ள வேலையை கீதா ஐந்து நாட்களில் முடித்தாள் என்றால் சீதா எவ்வளவு நாட்கள் கழித்து சென்றிருப்பான்னு கேட்குறாங்க. இதுவும் சூப்பர் கான்செப்ட். எப்போ போனாங்கன்னே தெரியல, சில நாட்களுக்கு பிறகுன்னு சொல்லலாம். இது மாதிரி கொஸ்டின் எப்படி அப்ரோச் பண்ணணும்னா பின்னாடி இருந்து வாங்க. ஸோ மீதம் உள்ள வேலையை கீதா அஞ்சு நாள்ல முடிக்கிறாங்க. அப்போ அந்த லாஸ்ட் ஃபைவ் டேஸ் இருக்கு இல்லையா, அந்த ஃபைவ் டேஸ்ல மட்டும் கீதா எவ்வளோ வேலை செஞ்சிருப்பாங்கன்னு பாருங்க. சரிங்களா? ஸோ கீதா ஒரு நாளைக்கு மூணு யூனிட் செய்வாங்க. அப்போ அந்த லாஸ்ட் அஞ்சு நாள்ல அவங்க பாஞ்சு யூனிட் முடிச்சிருப்பாங்க, பாஞ்சு முடிச்சிருப்பாங்க. சரிங்களா? மொத்தம் முப்பது யூனிட்டு, அதில் பதினஞ்சு போயிடுச்சுன்னா மிச்சம் பதினஞ்சு இருக்கணும். இது என்ன, இது யார் பண்ணியிருப்பா? இருவரும் சேர்ந்து தொடங்கினாங்கன்றாங்க. அப்போ இந்த பாஞ்சை ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணியிருக்கணும். ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா அஞ்சு நாள்ல வேலையை முடிஞ்சிடும், அஞ்சு யூனிட் முடிஞ்சிடும். ஸோ டிவைட் பை ஃபைவ் அப்படின்னா த்ரீ. அப்போ answer option A, three units. அவ்வளோதான். சரிங்களா? அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. இது மாதிரி அந்த டெட்லைனே உங்களுக்கு தெரியல அப்படின்னா எங்க கொஸ்டின் கீழே இருந்து கொண்டு போயிருங்க. இப்போ லாஸ்ட் அஞ்சு நாளாக கீதா பண்ணாங்க, இப்போ அஞ்சு நாள் பண்ணுற வேலை பாஞ்சு பாஞ்சு யூனிட் முடிஞ்சிருச்சு. முப்பதுல பாஞ்சு பண்ணால் மிச்சம் பாஞ்சு இருக்கும். அந்த பாஞ்சு ரெண்டு பேரும் சேர்ந்து செய்கிறாங்க. ஸோ பாஞ்சு பை அஞ்சு மூணு ஆன்சர்ஸ். சரிங்களா? இப்போ இந்த கொஸ்டின் எப்படி ஃபார்மேட்டில் போடலான்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இங்கே வந்து பதினஞ்சு, இங்கே வந்து பத்து ஈக்குவல்ஸ் டு ஒன்று. இங்கே என்னன்னா கீதா கிளியராக வேலை செஞ்சது ஒரு அஞ்சு நாள். சரிங்களா? ரெண்டு பேரும் சேர்ந்து வேலை செஞ்சது எக்ஸ்னு வச்சுக்கலாம். புரியுங்களா? ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் ஒன்றா செஞ்சு வேலை செஞ்சாங்க இல்லையா, அதை எக்ஸ்னு வச்சுக்கலாம். அப்போ இங்கே எக்ஸ்னா இங்கே எக்ஸ் ப்ளஸ் ஃபைவ், ஏன்னா அஞ்சு நாள் கூட வேலை செஞ்சுருக்காங்க. இப்போ என்ன பண்ணலாம், LCM முப்பது, மேலே ரெண்டு எக்ஸு, அப்போ மூணுனா மூணு அஞ்சு பதினஞ்சு ப்ளஸ் மூணு எக்ஸு ஈக்குவல்ஸ் டு ஒன்று. So five x plus fifteen equal to thirty. So five x equal to fifteen, x equal to three. அவ்வளோதான். அப்போ என்ன அர்த்தம், மூணு நாள் போய் வேலை செஞ்சுட்டு மூணு நாள் முடிஞ்சக்கப்புறம் சீதா போயிடுறாங்கன்னு அர்த்தம். சரிங்களா? ஸோ அப்போ answer option A, answer option A. ஓகேங்களா? Question number four. ஒரு வேலையை ஏ என்பவர் எண்பது நாட்கள் செய்து முடிக்கிறார். அவர் பத்து நாட்கள் வேலை செய்த பின் மீதி வேலையை பி என்பவர் மட்டும் நாற்பத்தி ரெண்டு நாட்கள் செய்து முடிக்கிறார். ஏயும் பியும் சேர்ந்து வேலை செய்தால் அவ்வேலையை அவர்கள் எவ்வளவு காலத்தில் செய்து முடிப்பாங்கன்னு கேட்குறாங்க. சரிங்களா? இது மாதிரி கொஸ்டின் எப்படி அப்ரோச் பண்ணோம் அப்படின்னா, ஏ வந்து ஒரு வேலையை எண்பது நாள்ல முடிக்கிறார், முடிச்சிருவார். ஆனா அவர் பத்து நாள் தான் அந்த வேலையவே செய்கிறார். அவர் பத்து நாட்கள் வேலை செய்கிறாரு. அப்ப எண்பதுல பத்து பங்கு நாங்கள் பார்த்தா போதும். அப்போ ஒன்று பை எட்டு பங்கு முடிச்சிடுவார். மிச்சம் எவ்வளோ இருக்கும்? ஸோ ஒரு பங்கு எப்போதும் மொத்த வேலை, அதில் ஒன்று பை எட்டு போயிடுச்சுன்னா மிச்சம் ஏழு பை எட்டு இருக்கும். கரெக்டுங்களா? ஓகேவா? இப்போ மீதி வேலையை பிங்கிற என்ன பண்ணுறாரு, நாற்பத்தி ரெண்டு நாளில் செஞ்சு முடிக்கிறாரு. அப்போ என்ன அர்த்தம், எட்டுல ஏழு பங்கு வேலையை முடிக்க நாற்பத்தி ரெண்டு நாள் ஆகுது. யாருக்கு? பிக்கு. எட்டுல ஏழு பங்கு வேலையை முடிக்க நாற்பத்தி ரெண்டு நாள் ஆகுது. ஏழு பங்கு வேலையை முடிக்க நாற்பத்தி நாலு நாங்கன்னா மொத்த வேலை எட்டு, எட்டு பங்கு வேலையை முடிக்க நாற்பத்தி எட்டு நாள் ஆகும். அவ்வளோதான். மொத்த பங்கு வேலையை முடிக்க நாற்பத்தி எட்டு நாள் ஆகும். இப்போ என்ன சொல்றீங்க, ஏயும் பியும் சேர்ந்து வேலை செய்தால் அவ்வேலையை அவர்கள் எவ்வளவு காலம் செய்து முடிப்பாங்கன்னு கேட்குறீங்க. ஏ ஒரு வேலை எண்பது நாளில் செய்வார், பி நாற்பத்தி எட்டு நாளில் செய்வார். ஸோ LCM என்ன வரும்னு பாருங்க. ஸோ நூற்றி அறுபது இரநூத்தி நாற்பது, இதை நான் அப்படியே விட போட்டுக்கிறேன். எண்பது இன்ட்டு நாற்பத்தி எட்டு. நான் LCM கண்டுபிடிக்க வேணாம். அப்போ இங்கே நாற்பத்தி எட்டு, இங்கே என்ன வரும், இங்கே எண்பது. ஸோ மொத்த வேலை இதுதான். ஸோ எண்பது இன்ட்டு நாற்பத்தி எட்டு டிவைட் பை நூற்றி இருபத்தி எட்டு. கரெக்டுங்களா? ஸோ இது என்ன இருக்கலாம், இது பத்து எட்டு எண்பது, இது பதினாறு எட்டு, இது ஒன்று, இது மூணு. மொத்தம் முப்பத்தி நாலு. Thirty days is answers. சரிங்களா? உங்களுக்கு LCM கண்டுபிடிக்கிறதுலாம் நம்பர்ஸ் அப்படியே வச்சுக்கோங்க, இன்னும் ரொம்ப ஈஸியாக இருக்கும், அடிக்கிற மாதிரி வரும். சரிங்களா? ஸோ என்ன வரும் அப்போ ஆன்சர் ஆப்ஷன் பின்னு வரும். ஓகேங்களா? கொஞ்சம் முக்கியமான கொஸ்டின், கொஞ்சம் டிஃப்ரெண்டான கொஸ்டின், ஞாபகம் வச்சுக்கோங்க நல்லா கிளியராக. சரிங்களா? ஏன்னா ஏ மட்டும் தான் கொடுத்துருப்பாங்க, பி கண்டுபிடிச்சிருப்போம் நம்ம. Okay, so next question. A மற்றும் பி இருவரும் ஒரு வேலையை செய்கின்றனர். ஏ பன்னெண்டு நாட்களில் வேலையை முடிக்க முடியும், பி ஆனவர் அதே வேலையை நாட்களில் முடிக்க முடியும். ஏ பி இருவரும் சேர்ந்து மூணு நாட்கள் வேலை செய்த பின் ஏ அவரை விட்டு சென்று விட்டார். மீதி வேலையை பி எத்தனை நாட்களில் முடிப்பார்கள்னு கேட்குறாங்க. சரிங்களா? எப்படி பண்ணலாம்? நான் உங்களுக்கு ஒரே ஒரு கான்செப்ட்ல முடிச்சிடறேன், நீங்கள் வேணால் அந்த கான்செப்ட் ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ ஏ வந்து பன்னெண்டு நாள், சரிங்களா? ஸோ பி வந்து இருபது நாள். LCM என்ன வரும்? அறுபது வச்சுக்கலாமா? பன்னெண்டு அஞ்சு இருபது மூணு. ஓகேவா? என்ன சொல்கிறாங்க? ஏபி இருவரும் சேர்ந்து மூணு நாள் செய்கிறாங்க. இவங்க ஒரு நாள் பண்ணாங்கன்னா எட்டு யூனிட் பண்ணுவாங்க. அப்போ மூணு நாள்லாம் மூணு இன்ட்டு எட்டு இருபத்தி நாலு யூனிட் முடிஞ்சிடும். சரிங்களா? இப்போ அறுபது இருபத்தி நாலு போயிடுச்சுன்னா மிச்சம் என்ன கிடைக்கும்? முப்பத்தி ஆறு கிடைக்கும். சரிங்களா? இந்த முப்பத்தாறு யூனிட் வேலையை யார் பண்ணுறா? பி அவரை விட்டு சென்று விட்டார். சாரி ஏ. அப்போ ஏ முடிஞ்சிருச்சு, பி தான் வர்றாரு. முப்பத்தாறு பை மூணுனா டுவெல் யூனிட்ஸ், டுவெல் டேஸில் முடிப்பாங்க. முப்பத்தாறு யூனிட்டு மூணு நாள், சாரி மூணு யூனிட் முடிக்கிறாரு. மொத்தம் டுவெல் டேஸில் வேலையை முடிச்சிருவாரு. Option B is your answers. கரெக்டுங்களா? Option B is your answers. So next question பாருங்க. ஸோ ஏ மற்றும் பி இணைந்து ஒரு வேலையை முப்பது நாட்கள் செய்வார்கள். இருபது நாட்கள் இருவரும் இணைந்து வேலை செய்த பின்பு பி வேலையிலிருந்து விலகிறார். மீதமுள்ள வேலையை ஏ மட்டும் இருபது நாட்கள் செய்கிறார் எனில் முழு வேலையை ஏ மட்டும் முடிக்க எத்தனை நாட்கள் ஆகும்னு கேட்குறாங்க. சூப்பர் கொஸ்டின். சரிங்களா? என்ன பண்ணலாம்? A and B together finish work in thirty days. அப்போ ஏ பிளஸ் பி ஒரு வேலையை முப்பது நாளில் முடிச்சிருவாங்க. ஆனால் they work for twenty days and B left. சரிங்களா? இருபது நாள் தான் செய்கிறாங்க. அப்போ என்ன அர்த்தம்? ரெண்டு பை மூணு பங்கு ஒர்க் முடிஞ்சிச்சு. மொத்த வேலை ஒன்று, ரெண்டு பை மூணு பங்கு முடிச்சா மிச்சம் ஒன்று பை மூணு பங்கு இருக்கு. இப்போ பி லெஃப்ட் ஆயிட்டாரு. ரிமைனிங் ஒர்க்கை ஏ இருபது நாள்ல முடிக்கிறார். இன்னும் இருபது நாள். கேட்டுங்களா? அப்போ இந்த மூணுல ஒரு பங்கு வேலையை முடிக்க இருபது நாள் ஆகும் ஏ. அப்ப மொத்த பங்கு எவ்வளோ? மூணு பங்கு. இதை முடிக்க எவ்வளவு நாள் ஆகும்? ஒரு பங்கு முடிக்க இருபது நாள்னா மூணு பங்கு முடிக்க அறுபது நாள். கேட்டிங்களா? மூணு பங்கு முடிக்க அறுபது நாள், அவ்வளவுதான். மறுபடியும் சொல்றேன் அந்த கொஸ்டினை. ஏ பிளஸ் பி சேர்ந்து முப்பது நாள்ல முடிச்சிருவாங்க. ரெண்டு பை இருபது நாள் வேலை செய்யறாங்க. அப்ப இருபது பை மூணு. அப்ப முப்பதுல இருபது பங்கு வேலையை முடிச்சிருவாங்க. ரெண்டு பை மூணு முடிஞ்சிரும். மிச்சம் ஒன்று பை மூணு தான் இருக்கும். இந்த வேலையை ஏ மட்டும் தனியா முப்பது இருபது நாள்ல முடிக்கிறாரு. சரிங்களா? அப்ப இந்த மூணுல ஒரு பங்கு வேலையை முடிக்க இருபது நாள் ஆகுதுன்னா மூணு பங்கு வேலையை முடிக்க அறுபது நாள் ஆகும். மூணு பங்குங்கிறதா டோட்டல் ஒர்க் இந்த கொஸ்டின்ல. அப்போ option D is your answers. அவ்வளோ. Okay, next. So Deepa மற்றும் அருண் ஆகியோர் ஒரு வேலையை முறையே இருபது நாட்கள் மற்றும் முப்பது நாட்கள் செய்து முடிப்பர். அவர்கள் இருவரும் இணைந்து வேலை செய்ய தொடங்கினர். தீபா வேலை முடிவதற்கு ஐந்து நாட்கள் முன்னதாக நின்று விடுகிறார். முக்கியமான கொஸ்டின். ஸோ வேலை முடிவதற்கு முன்னாடி இது வரைக்கும் பார்த்தா ரெண்டு பேரும் சேர்ந்து ஆரம்பிச்சாங்க, அஞ்சு நாள்ல போயிட்டாங்க, பத்து நாள் போயிட்டாங்கன்னு பார்த்துருப்பீங்க. இப்போ நீங்க பாக்குறது வேலை முடிவதற்கு அஞ்சு நாளைக்கு முன்னாடி. அருண் தனியாக வேலை செய்து அந்த வேலையை முடிக்கிறார் எனில் அந்த வேலை எத்தனை நாட்களில் முடியும்னு கேட்டோம். ஓகேங்களா? எப்படி பண்ணலாம்? ரொம்ப சிம்பிள் தான். ஸோ தீபா அருண், இவர் இருபது, இவங்க முப்பது. ஸோ LCM அறுபது. அப்போ இவர் மூணு, இவர் ரெண்டு. இது நம்ம தெரிஞ்ச கான்செப்ட் தான். இப்போ கொஸ்டின் எங்கேருந்து கொண்டு போகணும்னா, வேலை முடிவதற்கு ஐந்து நாட்களுக்கு முன்னாடியே யார் நின்றா? தீபா நின்னுறாங்க. அப்போ என்ன கேட்கிறேன் அப்படின்னா, அந்த லாஸ்ட் ஃபைவ் டேஸ் யார் மட்டும் வேலை செஞ்சா? அந்த லாஸ்ட் ஃபைவ் டேஸ் வேலை செஞ்சது வெறும் அருண் மட்டும்தான். அருண் ஒரு நாளைக்கு ரெண்டு யூனிட் பண்ணுவோம் அப்படி. அப்போ அந்த அஞ்சு நாளில் பத்து யூனிட் பண்ணியிருப்பா அப்படி.
சரிங்களா? மொத்தம் அறுபது இருக்கு. அறுபதுல பத்து யூனிட் போச்சுன்னா மிச்சம் ஐம்பது யூனிட் இருக்கும். இந்த ஐம்பது யார் பண்ணியிருப்பா? ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வேலையை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. அப்போ மூணு ப்ளஸ் ரெண்டுனா அஞ்சு. அப்போ டென் டேஸ் ரெண்டு பேரும் சேர்ந்து வேலை செஞ்சிருக்காங்க. நம்மள்ட்ட கேட்டுக்கிறது மொத்த வேலை எவ்வளோ நாள் முடியும்னு கேட்குறாங்க. ஸோ என்ன சொல்லலாம்? ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்ச ஒரு பத்து நாள், அருண் மட்டும் செஞ்ச ஒரு அஞ்சு நாள், மொத்தமாக பதினஞ்சு நாள், ஃபிஃப்டீன் டேஸ். சரிங்களா? Option A is your answers. இது நீங்கள் நம்ம ஃபார்வர்ட் மெத்தடில் இந்த கொஸ்டின்ஸை நீங்கள் கொண்டு போகலாம். ஓகேங்களா? Question number last, I think last question இது. ஸோ ஒரு குறிப்பிட்ட வேலையை ஏ இருபத்தி நாட்கள் முடிப்பார். மேலும் பி தனியாக அந்த வேலையை இருபது நாட்கள் முடிப்பார். ஏ வேலையை தொடங்கி பதினாலு கழித்து பி சேருகிறார் எனில் அந்த வேலையை முடியும் நாட்கள் என்னன்னு கேட்குறாங்க. சரிங்களா? இந்த கொஸ்டின் உங்களோட ஹோம்ஒர்க் கொஸ்டின். ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். சரிங்களா? ஸோ ரெண்டு மெத்தடில் இந்த கொஸ்டின்ஸை கொண்டு போகலாம். LCM மெத்தட்லையும் யூஸ் பண்ணலாம் நீங்கள், அண்டு ஃபார்மேட் மெத்தட்லையும் கொண்டு போகலாம். சரிங்களா? ஸோ இதோட உங்களுக்கு ஒரு நல்ல வீடியோ கொடுத்துருக்கோன்னு நம்புகிறேன். ஸோ மக் மற்ற ஒரு நல்ல வீடியோ உங்களெல்லாம் மீட் பண்ணுறேன். சரிங்களா? Thank you.